பசும்பொன்னிலே புண்ணிய பூமியிலே அரசியல் நாடகத்தை, தேர்தல் வியூகத்தை புண்ணிய பூமியிலே வணங்க வந்த இடத்திலே அங்கே ஒரு கருப்பு வரலாறை அவர்கள் அங்கே சந்திப்பு நாடகத்தை, திட்டமிட்ட நாடகத்தை யதார்த்த நாடகமாக அரங்கேற்றி ஒரு நாள் பரபரப்பு செய்தியை உருவாக்கி இருக்கிறார். அதன் விளைவு இன்றைக்கு ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அந்த நாடகத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர். தமிழ்நாடு அரசியலிலே தமிழ்நாடு அரசியலிலே இது போன்ற பல நாடகங்களை இந்த தமிழ்நாடு கண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மக்களும் கடந்து வந்திருக்கிறார்கள். அரசியலிலே கோலோச்சியவர்கள் தங்கள் பாதை மாறுகிற போது, தங்கள் பாதை விலகுகிற போது, லட்சிய பாதையில இருந்து, கொள்கை பிடிப்பிலிருந்து, விசுவாசத்திலிருந்து விலகுகிற போது செல்வாக்கு மிக்கவர்கள் அரசியலிலே கோலோச்சியவர்கள் எல்லாம் பூஜ்ஜியங்களாகத்தான் தொண்டர்களால் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள். ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து திமுகவின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து எத்தனை பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்து நாடகங்களை அரங்கேற்றினாலும், ஆகவே அரசியலிலே பூஜ்ஜியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ராஜ்யங்கள் அமைத்ததாக வரலாறு கிடையாது. ஆகவே திமுகவின் அஜெண்டாவிற்கு, ஸ்டாலின் தேர்தல் வியூகத்தின் அஜெண்டாவிற்கு ஆதரவு தெரிவித்து திமுகவின் பி டீமாக செயல்படுவதற்கு உறுதியேற்றுவிட்டு இங்கே தொண்டர்கள் மத்தியிலே, மக்கள் மத்தியிலே பசுத்தோல் போர்த்திய புலியாக இன்றைக்கு அவர்கள் நாடகத்தை எத்தனை எத்தனை துரோக நாடகத்தை அரசியல் களத்திலே அரங்கேற்றினாலும் சாமானிய தொண்டர்கள் சாமானிய தொண்டர்கள், எளிய தொண்டர்கள், உண்மை தொண்டர்கள், விசுவாச தொண்டர்கள், தலைமுறை தலைமுறையாக உழைத்துக் கொண்டிருக்கிற தொண்டர்கள் அதை ஒரு நாளும் நம்ப மாட்டார்கள். எத்தனை விளக்குகளை கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாலும் உண்மை சுடத்தான் செய்யும்.
பசும்பொன்னில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் கூட்டாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். இதன் பிறகாக அவரை அதிமுகவின் அனைத்து அடிப்படை பொறுப்பில் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி நீக்கி உத்தரவிட்டார். இந்நிலையில் செங்கோட்டையன் நீக்கம் குறித்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விளக்கமளித்தார். அதில் பசும்பொன்னில் திட்டமிட்ட நாடகத்தை யதார்த்தமான நாடகமாக நடத்தியதற்கு கதை வசனம் எழுதியவர் செங்கோட்டையன், அதனால்தான் ஒழுங்கு நடவடிக்கை என்றும் திமுகவின் பி டீமாக செயல்படுபவர்கள் அதிமுக தொண்டர்களால் பூஜ்ஜியமாக்கப்படுவார்கள் என்றும் விளக்கமளித்த அண்மை செய்தியை பார்த்தோம்.